பின்வரும் சொற்றொடர்களுக்கான மிகவும் பொருத்தமான சொல்லைத் தரப்பட்டுள்ள சொற்களிலிருந்து தெரிந்து அதன் இலக்கத்தை புள்ளிக்கோட்டில் எழுதுக. ஒரு நிறுவனம் தொடங்கி எழுபத்தைந்து ஆண்டுகள் பூர்த்தியாவதை நினைவு கூரும் விழா
பவள விழா.
பண்டைய அரச மனைகளில் பெண்களுக்கு என வகுக்கப்படும் இடம் அந்தப்புரம். ஆணித்தரமாகக் கூறினார் என்பதில் ஆணித்தரமாகச் சுட்டுவது உறுதியை. மிகப் பழைய காலத்தில் கல்வி போதிக்கப்பட்ட இடம் குருகுலம். தொல்பொருள் சின்னங்களைப் பாதுகாக்குமிடம் நூதனசாலை. சங்கம் ஒன்றினது பொருளாளர் பதவிக்கு முன்பு வழங்கப்பட்ட பெயர் தன அதிகாரி. செய்த உழைப்புக்காக ஒருவருக்கு வழங்கப்படுவது ஊதியம். நூல் ஒன்றின் முன்னுரை போலக் கருதப்படுவது பாயிரம். நாட்டினது அமைச்சுகளுக்கு வேண்டியளவு நிதி வழங்குவது திறைசேரி. ஒரு கொள்கையினை நிறைவேற்றுவதற்காக உணவைத் துறக்கும் அகிம்சை வழி உண்ணாவிரதம்.